Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நாள் தான். அதில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை இன்னும் சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். அப்படியான நாளை நாள் என்ன சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வளர்பிறையில் ஏகாதசியானது வருது. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி இருக்கிறதுலே மிகப்பெரிய ஏகாதசி என்று சொல்லலாம். அதாவது நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாளை நாள் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லேயும் பயங்கர கூட்டமானது நிறைந்திருக்கும். காரணம் என்னன்னா, நாளை நாள் சொர்க்கவாசலானது திறக்கப்படும். மற்ற மாதங்களில் ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும். இந்த அதிசயம் நடக்கக்கூடிய நாளை நாள் பெருமாளை தரிசனம் பண்ணுவது கோடான கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஒவ்வொருவருக்கும் கோடான கோடி புண்ணியம் கிடைக்க நாளை நாள் பெருமாளை தரிசனம் பண்ண மறக்காதீங்க. நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை நான் சொல்லக்கூடிய முறையில் தரிசனம் செய்யணும். அதை விட்டுட்டு வேறு முறையில் தரிசனம் பண்ணிங்கன்னா ஒரு பலனும் கிடைக்காது. நாளை நாள் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொல்கிற முறையில் பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பாவ நீங்கி சொர்க்கமானது கிடைக்கும். ஸோ சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாளை ஏகாதசியில் பெருமாளை எப்படி தரிசனம் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் சிம்பிளாக நாளை நாள் ஃபாலோ பண்ணாவே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பலன் கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணக்கூடாது. மற்ற மாதங்களில் கூட ஏகாதசியை நாம் மிஸ் பண்ணிட்டா கூட ஓகே தான். ஆனால் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிட்டா நமக்கு பாவம் வரும். அதனால் இந்த ஒரு ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மற்ற மாதங்களில் ஏகாதசி வழிபாடு செய்ய முடியாட்டியோ நாளை நாள் இந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா மற்ற மாதங்கள் எல்லா நாளும் வழிபாடு செய்த பலனை இந்த ஒரு ஏகாதசியில் பெற்றலாம். இந்த ஏகாதசிக்கு முக்தி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்ற பெயர்லாம் இருக்குது. இந்த ஏகாதசியை முன்னிட்டு அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெறும். அதை பார்க்கறதுக்கு கண்கோடி பார்வை நமக்கு வேண்டும். அதை பார்க்கறதுனால நமக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் நீங்கும். ஸோ பெருமாளை அந்த சொர்க்கவாசல் வழியாக பார்க்கறது அவ்வளோ ஒரு புண்ணியம். அது எந்த அளவுக்கு புண்ணியங்கிறது நிறைய புராண கதைகள்லாம் இருக்குது. அதை ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்டேன், அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை எப்படி தரிசனம் செய்யணுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். எப்படி தரிசனம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நாம் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த இறைவனை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்று சில வழிமுறைகள் நம்மளுடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணாவே போதும், நாம் வெற்றி பெறலாம். பிள்ளையார் தரிசனம் செய்யும்போது தோப்புக்காரனை போட்டு 3 பிள்ளையார் கொட்டு கொள்ளி கொள்ள வேண்டும். இது நாம் எப்படி நாம் ஃபாலோ பண்ணுறோமோ அது போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். இப்போ நவக்கிரகங்கள்னு எடுத்துக்கும் போது 9 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும் என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு பண்ணுறோம். அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிப்பதற்கு முன்பு நந்தியிடம் அனுமதி பெற்று தான் சிவனை தரிசனம் பண்ண வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு முறையை இன்று வரை நாம் கடைபிடித்து வந்துட்டுருக்கோம். அப்படி கடைபிடித்துட்டு வரக்கூடிய நம்ம நாளை நாள் கோவிலுக்கு சென்றால் முதல்ல நம்மளுடைய மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த இறைவனுக்கு இருக்கக்கூடிய மூல மந்திரத்தை ஜெபித்திங்கனாவே நன்மை தரும். தேவையற்ற அனாவசியமான மற்ற சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்க. நம்ம நாளை நாள் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் அந்த பெருமாளை எப்படி சேவிப்பது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். மற்ற கோவில்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டது போல் பெருமாளுக்கும் தெரிஞ்சுக்குங்க. அதுவும் வைகுண்ட ஏகாதசியில் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பெருமாள் கோவில் உள்ள நாளை நாள் உங்கள் காலடிகள் எடுத்து வைத்தவுடன் உங்கள் மனதிற்குள்ள ஃபஸ்ட்டு இதை நினைக்கணும். அதாவது பெருமாளே கோவிந்தா இல்லைனா ஓம் நமோ நாராயணா, இந்த மூணில் ஏதாவது ஒரு நாமத்தை கோவிலுக்குள்ளே உங்கள் காலை பட்ட உடனே நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை மனதிற்குள் சொல்லி கொண்டிருந்தாலே போதும், உங்களுக்கு நாளை நாள் கோடான கோடி புண்ணியம் கிடைத்துவிடும். அதனால் கோவிலுக்குள்ளே என்ட்ரான உடனே உங்கள் கால் கோவிலில் பட்ட உடனே இதை சொல்லிடுங்க. அதாவது இந்த 3 மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிடுங்க.
அடுத்ததாக பெருமாள் என்றாலே ஆடை அலங்காரங்கள் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். இதை காண்பதற்கே கோடி கண்கள் வேண்டும். பெருமாளுக்கு பிரம்மாண்டமான அலங்காரம் என்றால் மிகவும் பிடிக்கும். இதனால் நாளை நாள் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உங்களால் முடிந்தவரை நல்ல ஆடையை உடுத்தி கொண்டு நல்லா செல்வ சிறப்பாக இருக்கிற மாதிரி போங்க. இதில் கூடவாடா ஒரு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பெருமாளுக்கு நாம் பிடிச்ச மாதிரி போனால் பெருமாள் நம்மளை பார்த்து ரசிப்பார். அது ஒரு ப்ளஸ் தானே. அதனால் பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா நாளை நாள் கிராண்டாகவே வந்து கோவிலுக்கு போங்க. அப்புறம் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை அம்பாள் என்று அழைப்பாங்க. ஆனால் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை தாயார் என்று தான் அழைப்போம். அதனால் நாளை நாள் கோவிலுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாயாரை தான் சேவிக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் பெருமாளை தரிசனம் வேணும். அதுவும் பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி பெருமாள் சன்னதிக்கு வெளியில் இருக்கக்கூடிய கருடன் இருப்பார்ல, அவர்கிட்டையும் ஆஞ்சநேயர்கிட்டையும் அனுமதி கேட்கணும். அவங்கக்கிட்ட நான் பெருமாளை தரிசனம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுமதி பெற்றுக்கொண்டு தான் பெருமாளையே தரிசனம் செய்ய உள்ளே செல்லணும். இந்த முறையில் தான் நாளை நாள் பெருமாளை தரிசனம் பண்ணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலர்லாம் கோவிலுக்கு சென்று அந்த இறைவனை தரிசிக்கும் போது கண்களை மூடிக்கொண்டு வேண்டி செய்வோம். ஆனால் நாளை நாள் பெருமாளை தரிசனம் செய்யும் போது அவரை நினைத்து வேண்டிக் கொள்ளும்போது அவருடைய அலங்கார திருமேனியை நன்றாக பார்த்து கொண்டே தரிசிக்கணும். கண்களை மூடி தரிசனம் செய்ய வேண்டாம். நாளை ஒரு நாள் இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. பெருமாளை தரிசனம்லாம் செய்த பின்பு பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி இதெல்லாம் வழங்கப்படும். பெருமாள் கோவிலில் தரக்கூடிய துளசியை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. பெண்களாக இருந்தால் முந்தானை கையில் பிடித்து கொண்டு பெருமாள் தீர்த்தத்தை வாங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் வேட்டி நுனியோ அல்லது அங்கவஸ்திரத்தின் நுனியோ பிடித்து கொண்டு தீர்த்தத்தை வாங்கி பருக வேண்டும். சிலர்லாம் சிறிது தீர்த்தத்தை பருகிவிட்டு மீதமுள்ள தீர்த்தத்தை தலையில் தடவிக்கொள்வோம். அப்படி செய்வது நாளை நாள் தவறான ஒன்று. நம்ம கையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நாம் குடிக்கும்போது அதில் நம் எச்சிலானது பட்டுவிடும். பெருமாள் கோவிலில் தீர்த்தத்திற்கு பிறகு சிடாரியானது நம் தலையில் வைக்கப்படும். எச்சில் பட்ட தீர்த்தம் உள்ள தலையின் மீது சடாரி ஆசீர்வாதத்தை பெறுவது தவறு. ஆகவே பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தை முழுமையாக கொடுத்து விடுங்க. மீதம் இருந்தால் கீழே விட்டுவிட்டு கையை துடைத்து கொள்ளுங்க. இதை தவிர எக்காரணத்திலும் தலையில தடவி கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வைகுண்ட ஏகாதசியான நாளை தினத்தன்று அந்த பெருமாளை இப்படி மனதார வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து பலிக்கும். அந்த வேண்டுதல் பலிக்கிறதுக்கு நான் சொன்ன முறையில் நடந்து கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஏகாதசி ரொம்ப முக்கியமான ஏகாதசி. ஏன்னா சுக்கிர வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்திருக்கு.
இந்த ஏகாதசியில் கரெக்டாக முறையாக பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் தெளிவாக இந்த வீடியோவில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.